இன்னைக்கு பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம் மிக விசேஷம். ஐயா, இந்த மைக் எடுத்தாங்க, இந்த இது இந்த எடைக்குள்ளே போட்டிருக்கேன். அந்த ஒயர் மாத்திரம். ஆ ஆமாம், வீசதான் வீசுறது, கொஞ்சம் வாங்கி வீசுனேன். Slow slow slow. எதை எடுத்தாலும் ஸ்லோ. ம் ம் வெரி குட். பங்குனி மாத பங்குனி உத்திரம் மிக சிறப்பு. இந்த பங்குனி மாதத்தில் பாருங்கள், எல்லாரும் அவரவர் குல தெய்வத்தை தேடி போய் வணங்குவாங்க. கண்டிப்பாக குலதெய்வத்தை நம்ம வருஷம் ஒரு முறையாவது தேடி போய் கும்பிட்டுறணுன்னு தான் இந்த உத்திர நாள் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். எப்போவுமே எல்லா ஜோதிடர்களும் பாருங்கள், முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வணங்குனீங்களான்னு கேட்பாங்க.
அந்த குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் எந்த காரியமும் செய்யுங்க, அந்த காரியம் சிறப்படையும். ஒரு புனித யாத்திரையே போகிறீங்க, ஒரு கல்யாணம் பேச போகிறீங்க, ஒரு வேலை தேட போகிறீங்களா, முதல்ல குலதெய்வத்தை போய் வணங்குங்க. இந்த குலதெய்வந்தான் நமக்கு மற்ற தெய்வங்கள்ட்ட கனெக்டிவிட்டி கொடுக்குற ஒரு மீடியேட்டர்னு சொல்லலாம்.